ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்ப ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு பதினஞ்சு ஐடி எம்ப்ளாயிஸை காட்டுறாங்க. இவங்க எல்லாரும் விடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்ல இருந்து பரபரப்பா கிளம்புற மாதிரி ஒவ்வொருத்தரையா காட்டுறாங்க. இப்போ ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, இவங்களோட பேரு மீரா. இவங்க ரிசப்ஷனிஸ்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கம்பெனியோட வாட்ச்மேன் நம்ம மீரா கிட்ட வந்து பழைய ஓஸ் நாசமாயிருச்சு, சோ புது ஓஸ் வாங்கியிருக்கேன், அதுக்கான பில் இருந்தா எம்டி கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவர் பில்லை கொடுக்குறாரு. இப்போ அரவிந்த்னு புதுசா ஒருத்தர் ஒரு வேலை விஷயமா இந்த கம்பெனிக்குள்ள வராரு. இன்னும் பாஸ் வரல, நீங்க உட்காருங்க அப்படின்னு அந்த ரிசப்ஷன்ல இருக்க மீரா சொல்றாங்க. இப்போ அந்த கம்பெனியோட பாஸ் கம்பெனிக்குள்ள வராரு. இவரோட பேர் ஐசக். இவர் வரும்போதே ஒரு சீட்ல ஒருத்தன் இன்னும் கம்பெனிக்கு வரலங்கிறத நோட் பண்ணிக்கிட்டு போறாரு. உள்ள போயிட்டு மீராவை கூப்பிடுறாரு. மீராவும் உள்ள போறாங்க. அப்ப பாஸும் அந்த பையன் இவ்வளவு நேரம் ஆகியும் ஏன் கம்பெனிக்கு இன்னும் வரலன்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு மீராவும் அவன் நேத்துக்கு போனதே லேட்டு, அதனாலதான் லேட்டா இன்னைக்கு வருவான் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பாஸும் யாரும் எக்ஸ்ட்ரா டைம்க்கெல்லாம் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, காலையில கரெக்டான நேரத்துக்கு அவங்க வந்தா போதும்னு சொல்றாரு. மீராவும் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ இந்த பாஸும் காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. பார்த்தா காஃபி மிஷின் ஒர்க் ஆக மாட்டேங்குது. காஃபி பவுடர் இல்ல போல, சீக்கிரமா வேலைக்காரி கிட்ட காஃபி பவுடரை ஃபில் பண்ண சொல்லுன்னு சொல்லி மீரா கிட்ட சொல்றாரு. மீராவும் ஓகே சார் நான் சொல்றேங்கிறாங்க. அதே நேரத்துல ஆபீஸ்க்கு ஒருத்தன் வரல பாத்தீங்களா, அவன் லேட்டா வருவான்னு வேற சொல்லியிருந்தாங்களே, அவன் இப்போ பொறுமையா சைக்கிள்ல ஆபீஸ்க்கு வந்து இறங்குறான். இந்த பக்கம் இந்த கம்பெனிக்கு புதுசா அரவிந்த்னு ஒருத்தர் வந்திருப்பார் இல்லையா, அவனும் இந்த கம்பெனில ஆல்ரெடி ஒர்க் பண்ற ராஜீவும் இன்னொருத்தரும் மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து மீட்டிங்காக அந்த மீட்டிங் ஹால்குள்ள போறாங்க. அந்த பக்கம் இவங்க எல்லாம் இப்பதான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒருத்தன் டே வாடா வெளியே போய் டீ குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்டை கூப்பிடுறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் வெளியே போறதை பார்த்துட்டு கூடவே ஒரு பொண்ணு நானும் வரேன்னு சொல்லிட்டு இப்ப இவங்க மூணு பேரும் சேர்ந்து டீ குடிக்கிறதுக்காக போறாங்க. இப்ப அந்த கம்பெனியோட பாஸ் காஃபி பவுடர் தீர்ந்து போயிருச்சு, அதை ஃபில் பண்றதுக்காக வேலைக்காரி கிட்ட சொல்ல சொல்லியிருப்பாங்க இல்லையா, சோ வேலைக்காரியும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பாஸ் காஃபி குடிக்கிறதுக்காக மெஷின் பக்கத்துல போயிட்டு காஃபி குடிக்க ட்ரை பண்றாரு. அப்போ காஃபி அவரோட சட்டையில கொட்டிருது. அதனால அதை கிளீன் பண்றதுக்காக இவர் பாத்ரூம்க்கு போறாரு. இந்த பாத்ரூமை இவர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாரு போல. அங்க கட் பண்ணா இப்ப இந்த வேலைக்கார அம்மா அந்த ரூம் எல்லாத்தையுமே வேக்யூம் கிளீனர் வச்சு கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட சத்தம் பயங்கரமா இருக்கிறனால அங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் அந்த மூணு பேர் மீட்டிங்ல இருக்காங்க பாத்தீங்களா, அதுல ராஜீவ்க்கு கிப்சன் ஒருத்தர் கால் பண்றாங்க. என்னது பாஸ் போன் எடுக்க மாட்டேங்கிறாரா, ஒரு செகண்ட் இருங்க நான் அவரோட கேபின்ல போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு இவரு பாஸோட கேபின்ல போய் பாக்குறாரு. பார்த்தா அவரை காணோம். அதுக்குள்ள பாஸ் கிளம்பி போயிட்டாரான்னு சொல்லி அங்க இருக்கவங்க கிட்ட கேக்குறாரு. இல்ல அவர் பாத்ரூம்ல இருக்காருன்னு சொல்றாங்க. சோ இவரும் பாத்ரூம் பக்கத்துல போய் பாஸை கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா பாஸ் கிட்ட இருந்து எந்த சத்தமும் வரல. ரொம்ப நேரம் டோரை தட்டி பாக்குறாரு. ஆனா அவர் ஓபன் பண்ண மாட்டேங்கிறாரு. என்னாச்சுன்னு சொல்லி அங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மத்த எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இப்ப அங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தன் கிட்ட நீ உடனே போய் வாட்ச்மேன் கிட்ட இருந்து ஸ்பேர் கீயை வாங்கிட்டு வா, அதை வச்சு ஓபன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி அவனை அனுப்பி விடுறாரு. அவனும் போயிட்டு ஸ்பேர் கீயை வாங்கிட்டு வர்றான். இப்போ அவங்களும் ஸ்பேர் கீயை வச்சு ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தா அந்த பாஸ் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு இறந்து போய் கிடக்காரு.
சாரை உடனே தூக்குங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலான்னு சொல்லி பேசுறாங்க. ஸோ இப்போ அந்த ராஜுவும் அவரோட மூக்குல கை வச்சு பார்த்துட்டு சார் ஆல்ரெடி இறந்து போயிட்டாருன்னு சொல்றாரு. அங்க கட் பண்ணா இப்போ போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக இந்த கம்பெனிக்கு வராங்க. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவரோட பேரு சந்தீப். கூடவே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல ஆட்கள் எல்லாம் வந்து அங்க இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவங்களை என்ன சொல்றாங்கன்னா, இவர் இறந்து போய் ஒரு மணி நேரம் இருக்கும். இவர் எதனால இறந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா மண்டையில அடிபட்டதுனால தான் இறந்து போயிருக்காரு. ஆனா வேற ஏதாவது காரணங்கள் இருக்குமான்னு இவரோட பாடியை ஃபுல்லா எக்ஸாமின் பண்ணா மட்டும்தான் எங்களால சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு, இவரோட கேபின்ல நாங்க சில டேப்லெட்ஸ் பார்த்தோம். அது எல்லாமே ஆஸ்துமாக்கு போடுற டேப்லெட்ஸ். ஸோ இவருக்கு பிரீத்திங் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்கு போல. இதனால கூட இவர் இங்க மயக்கம் வந்து கீழே விழுந்து செத்து போயிருக்கலாம்னு சொல்றாங்க. அவரை யாரோ ஃபோர்ஸ் பண்ணி கீழே தள்ளி விட்ட மாதிரி தெரியல. அவரோட சட்டையில ஒரு காஃபி கரை இருக்கு. ஸோ நாங்க காஃபி பவுடரையும் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். ஆனா அதுல எந்த பாய்சனுமே இருந்த மாதிரி இல்லை. அதுக்கப்புறமா ஒரே ஒரு தடையை மட்டும் கிடந்துச்சு. இதோ பாருங்க, ஒரு டிஷ்யூ பேப்பர். பொதுவாக நம்ம டிஷ்யூ பேப்பரை கசக்கி தான் தூர போடுவோம். ஆனால் இதை யாரோ அழகாக மடக்கி போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ அந்த கம்பெனியோட சிசிடிவி ஃபுட்டேஜஸை செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் என்ன தெரியுதுன்னா, இந்த பாஸ் மேலே காஃபி கரை பட்டிருக்கு. ஸோ அதை வாஷ் பண்ணுறதுக்காக தான் இவர் ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிருக்காரு. ஆனால் காஃபி கரையை கழுவுறதுக்கு இவர் டோரை லாக் பண்ணிட்டு கழுவணும்னு அவசியம் கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. அதுக்கு பக்கத்தில் இருக்க போலீஸும், சார் அதை நம்மளால கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுல்ல சார், மேபி அவரே லாக் பண்ணிட்டு கழுவி இருக்கலாம்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் சரி நீங்க சொல்ற மாதிரியே நாம இப்போ வச்சுப்போம். இவர் டோரை லாக் பண்ணிட்டு கழுவுறாரு. இப்போ இவர் உள்ள இருக்கும் போது இவருக்கு மூச்சு திணறல் வந்துருச்சுன்னா வாஷ் பேசின் பக்கத்துலயே தான் கதவு இருக்கு, டக்குன்னு கதவை திறந்து வெளியே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பக்கத்துல இருந்த போலீஸும் சார் அப்ப வெளியில இருந்து யாராவது போட்டு போட்டிருப்பாங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்ல, சிசிடிவில செக் பண்ணும்போது அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியல, வேற ஒரு எம்ப்ளாய் தான் வாட்ச்மேன் கிட்ட போய் கீயை வாங்கிட்டு வந்திருக்க மாதிரி தெரியுது. இப்ப பக்கத்துல இருந்த போலீஸும் சார் இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா இவருக்கு காஃபி கரை பட்டிருக்கு, அதை வாஷ் பண்றதுக்காக இவர் ரெஸ்ட் ரூம்க்கு போயிருக்காரு. அப்போ கால் வழுக்கி கீழே விழுந்த மண்டையில அடிபட்டிருக்கு. அப்படி அடிபட்டதுக்கு அப்புறமும் அவர் டோரை ஓபன் பண்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அவரால் முடியல, அதுக்குள்ள அவர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்படி கூட நடந்திருக்கலாம் இல்ல அப்படின்னு அந்த போலீஸ் கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இல்ல நீங்க சொல்ற மாதிரி நடந்திருந்துன்னா ரத்தக்கரை அங்கங்க பட்டிருக்கணும், ஆனா ரத்தக்கரை வேற எங்கேயுமே இல்ல, ஒரே இடத்துலதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பாத்ரூம் டைல்ஸை வழுக்கிற மாதிரியே தெரியல, ரொம்ப கிரிப்பா இருக்க மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாரு. அவரோட ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவங்களும் இல்ல அவங்களுக்கு ஃபேமிலின்னு யாருமே கிடையாது, ஒரு தம்பி மட்டும் இருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் கூட வேலை பார்க்கறதுக்காக பிசினஸ் பார்ட்னரும் ஒருத்தர் இருக்காரு, அவரோட பேரை ஜிப்சன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸும் அங்க இருக்க மத்த எம்ப்ளாயிஸ் கிட்ட உங்களோட போன் எல்லாம் கொடுங்க, நீங்க யாரும் யார்கிட்டையும் காண்டாக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போன் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்போ அங்க இருந்த அந்த மத்த போலீஸும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து சார் சாதாரண வழுக்கி விழுந்த கேஸ் சார், அதை ஏன் சார் இவ்வளோ சீரியஸா பண்றீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இது சாதாரண கேஸ் இல்ல, இது ஒரு மர்டர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவங்க கிட்ட அவர் இறந்து போனதை யாரு முதல்ல பார்த்தான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ராஜுவும் நான் தான் சார் முதல்ல பார்த்தேன்னு சொல்றாரு. எதுக்காக நீங்க பாத்ரூம்க்கு போனீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவரும் இல்ல சார் எனக்கு ஜிப்சன் கிட்ட இருந்து கால் வந்துச்சு, அவர் தான் நான் சாருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொன்னாரு. அதனால நான் சாரை தேடி ஃபர்ஸ்ட் கேபின்ல போய் பார்த்தேன். பார்த்தா அவரை காணல, அவரோட ஃபோன் அங்க இருந்துச்சு. ஸோ பாத்ரூம் போயிருப்பாருன்னு சொல்லி நான் பாத்ரூம் போய் தட்டி பார்த்தேன். நான் அவர் டோரை ஓப்பன் பண்ணவே இல்லை. அதனால ஸ்பேர் கீ மூலமா டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போதான் அவர் இறந்து போனதை பார்த்தோம் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே, ஏன் உடனே நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ராஜீவும் இல்ல சார், நான் தொட்டு பார்த்தேன், அப்பவே அவர் செத்துட்டாருன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதனால தான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலன்னு சொல்றாரு. சரி ஓகே, அவர் ரெஸ்ட் ரூம் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேட்டுச்சான்னு நம்ம ஹீரோ கேட்குறாரு. அதுக்கு எல்லாருமே சத்தம் கேட்கலன்னு சொல்றாங்க. இப்போ மீராங்கிற ரிசப்ஷனிஸ்ட் இருந்தாங்க இல்லையா, அவங்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து சார் அவர் கத்தியிருந்தாலும் எங்களுக்கு கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அந்த வேலைக்கார அம்மா வேக்யூம் கிளீனரை சவுண்டா வச்சு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதனால எந்த சத்தமுமே யாருக்குமே கேட்காது சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த கம்பெனியோட வாட்ச்மேன் கிட்ட போய் விசாரிக்கிறாரு. நீங்க எத்தனை மணிக்கு ஆஃபீஸ்க்கு வருவீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவரும் சார் காலையில ஆறு மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இங்கே தான் இருப்பேன்னு சொல்றாரு. சரி ஓகே, அங்க என்ன ஏதோ நெருப்பு எரியற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவரும் சார் குப்பை எல்லாத்தையுமே அந்த பக்கம் போட்டு தான் சார் எரிப்போம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூமோட டூப்ளிகேட் கீ வேற யார்கிட்டயாச்சும் இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த வாட்ச்மேனும் இல்ல சார், அதுக்கு ஒரே ஒரு கீ தான் இருக்கு, அதுவும் என் கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாரு. இப்ப அந்த கம்பெனில வேலைக்காரையா ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த வாட்ச்மேனோட ஒய்ஃப் தான். அவங்க கிட்டையும் இப்ப நம்ம ஹீரோ போய் விசாரிக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ ஒவ்வொருத்தரா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி விசாரிச்சுட்டு இருக்கும் போதே அவங்களோட கையை நீட்டி மோந்து பாக்குறாரு. ஏன் இந்த மாதிரி பண்றாருன்னா, ஒருவேளை யாராச்சும் ஒருத்தர் இந்த கொலையை பண்ணியிருந்தாருன்னா அந்த தடயங்கள் தெரியாம இருக்கிறதுக்காக கிளவுஸ் மாட்டியிருக்கலாம். அப்படி அவங்க கிளவுஸை மாட்டியிருந்தாங்கன்னா அதுல ஒயிட் பவுடர்னு ஒன்று இருக்கு, அதனால அவங்க கிளவுஸை யூஸ் பண்ணிட்டு கையை கழுவுனா கூட அந்த ஸ்மெல் அவங்க கையை விட்டு போகாது. ஸோ அதனால தான் ஒவ்வொருத்தங்களோட கையையும் மோந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒவ்வொருத்தங்களே விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணோட பேக்ல நிறைய தூக்க மாத்திரைகள் இருக்கிறத பாக்குறாங்க. அதனால அந்த பொண்ணை கூப்பிட்டு எதுக்காக இந்த தூக்க மாத்திரை எடுக்கிறேன்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணும் கொஞ்ச நாளா எனக்கு ஒழுங்கா தூக்கம் வரல சார், ஸோ அதனால டாக்டரை போய் பார்த்தேன், மெடிக்கல் ஷாப்ல இருந்து மாத்திரையை வாங்குறேன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் எந்த டாக்டரை பார்த்தீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்களும் ரேண்டமா ஒரு டாக்டரை பார்த்தேன், அவரோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்றாங்க. சரி ஓகே, எந்த ஷாப்ல நீங்க மாத்திரை வாங்குனீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்களும் அந்த ஷாப்போட நேமை சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ அவரும் அப்படி ஒரு கிளினிக் இருக்கான்னு சொல்லி மற்ற போலீஸ் கிட்ட விசாரிக்க சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த எல்லோ ஷர்ட் போட்டிருக்க ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அவனை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் கையில காயம் இருக்கிறத பாக்குறாரு. இப்பதான் அடிபட்ட மாதிரி இருக்கு, எப்படி அடிபட்டுச்சுன்னு கேக்குறாரு. அதுக்கு அவனும் என்னோட டேபிள்ல கீறிடுச்சு சார் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அங்க இருக்க போலீஸ் கிட்ட அவனோட டேபிள்ல கீறுற மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. அவரும் அங்க போய் பாக்குறாரு. பார்த்தா அந்த டேபிள்ல இவனுக்கு கீறல் படுற மாதிரி ஒரு இது இருக்கு. அதுலதான் இவனோட கை கீறி இருக்கு. அங்க கட் பண்ணா இப்ப அந்த இடத்துக்கு இந்த பாஸோட பார்ட்னரான ஜிப்சன் ஒருத்தர் இருந்தான் அவன் வர்றாரு.
வந்ததும் நம்ம ஹீரோவும் அவர்கிட்ட நீங்க கடைசியா எப்போ ஐசக்கை மீட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவனும் நான் பார்த்து கடைசியா ரெண்டு வாரம் இருக்கும்னு சொல்றாரு. சரி, யார் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ஐசக்குக்கு எதிரின்னு யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவனும் ஒரு தொழிலில் நிறைய காம்படிட்டர்ஸ் இருப்பாங்கல்ல சார், அவங்க எல்லாருமே எங்களுக்கு எதிரி மாதிரி தான், அதுல யாராச்சும் கூட பண்ணியிருக்கலாம்னு சொல்றாரு. சரி ஓகே, தேவைப்பட்டா உங்களை கூப்பிடுறோன்னு சொல்லிட்டு ஜிப்சனை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் வெளியே வந்து டம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட ஷூலேஸ் கலண்டிருக்கு, அது அவருக்கு கட்டி ஆகணும். ஸோ ஒரு கார்ல சப்போர்ட் பண்ணி அதை கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அந்த கார்ல லாலிபாப் மாதிரி ஒரு டயக்ராம் வரைஞ்சிருக்கிறத பாக்குறாரு. நம்ம ஹீரோக்கும் இந்த மாதிரி லாலிபாப்ல இருக்கிறது யாரோ பண்ணுவாங்களேன்னு சொல்லி ஞாபகம் வருது. நம்ம ஹீரோக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருப்பாரு. அவரோட வீட்டுக்கு அவர் ஆல்ரெடி போயிருப்பாரு. அப்ப அந்த டாக்டரோட பேத்தி ஒரு சின்ன குழந்தை இருக்கும். அந்த குழந்தை இதே மாதிரி தான் இவரோட கார்ல கிறுக்கி விட்டுருக்கும். அந்த குழந்தை எப்படி கிறுக்குனாலோ அதே மாதிரி இந்த கார்ல கிறுக்கி இருக்கேன்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதே நேரத்துல அவருக்கு கரெக்டா ஒரு கால் வருது. சார், அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே உண்மையிலேயே அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு. அந்த பிரிஸ்கிரிப்ஷனை யாரு கொடுத்திருக்காருன்னா குரியாகோஸ்ன்னு ஒரு டாக்டர் கொடுத்திருக்காருன்னு இவர் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருப்பாரு இல்லையா, அதை அவங்க விசாரிச்சுக்கிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோவும் மேலே போயிட்டு கீழே இருக்க பிளாக் கலர் கார் யாரோடதுன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ அருண்னு ஒருத்தர், அது என்னோட கார் தான் சார், அப்போ அந்த கார்ல லாலிபாப் மாதிரி கிறுக்கி இருக்கே, அது யாருக்கு இருக்குனான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவனும் என்னோட பையன் தான் சார் கிறுக்குனான்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோவும் சுதாரிச்சுட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் கிட்ட அருணோட போனை வாங்கிட்டு உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஸோ அந்த போலீஸும் அருணோட போனை எடுத்துட்டு உள்ள போறாங்க. கூகுள்ல ஒருத்தங்க எங்க போனாங்க வந்தாங்கிறதெல்லாம் பார்க்க முடியும் பாத்தீங்களா. ஸோ அதை வச்சு அருண் எங்க போனாரு வந்தாருன்னு எல்லா விஷயத்தையுமே இவர் பாக்குறாரு. இப்போ திடீர்னு நம்ம ஹீரோ அவரோட காரை எடுத்துட்டு அந்த டாக்டரை பாக்குறதுக்காக போறாரு. அந்த டாக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு முன்னாடியே நெருங்கிய நண்பரா இருக்க ஒருத்தர் தான். நான் ஒரு கேஸ் விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன். சரி ஓகே, உங்களுக்கும் வீட்டு கம்பெனியில ஒர்க் பண்றவங்களுக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. வீடெக் கம்பெனியா? அப்படி ஒரு கம்பெனியை நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்றாரு. நம்ம ஹீரோவும் நான் உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், போலீஸா என்னை கேட்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏய் சந்தீப், நீ என்ன சொல்ற, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்றாரு. இப்போ நமக்கு ஒரு ஃபிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. என்னன்னா நம்ம ஹீரோ இன்னொரு போலீஸ் கிட்ட அருணோட போனை எடுத்துட்டு வாங்க, அதை செக் பண்ணணும்னு சொல்லியிருப்பாரு இல்லையா. ஆனா அந்த போலீஸோ அருணோட போனுக்கு பதிலாக வேற ஒரு பொண்ணோட போனை மாத்தி எடுத்து கொண்டு கொடுத்துருப்பாங்க. அவரும் அந்த ஃபோனை செக் பண்ணி இந்த பொண்ணு எங்கெங்க போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் டைம்லைன் அப்படின்னு கூகுள் மேப்லேயே ஒன்று இருக்கு, அதில் செக் பண்ணி பார்த்துருக்காரு. அதில் தான் அவங்க இந்த டாக்டரை வந்து பார்த்தது தெரிய வந்திருக்கு. இப்போ அந்த போலீஸ் உள்ள வந்து சாரி சார், நான் ஃபோன் மாற்றி கொண்டு வந்து கொடுத்துட்டேன், இதுதான் அருணோட ஃபோனுன்னு சொல்லி ஒரு ஃபோனை கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அந்த ஃபோனை வாங்கி செக் பண்ணி பார்க்குறாரு. அதில் பார்த்தா அவனுமே இந்த டாக்டரை வந்து பார்த்துருக்கான். இப்போ நம்ம ஹீரோவும் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எல்லாரோட ஃபோனையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எல்லா ஃபோனையுமே செக் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அந்த பதினஞ்சு பேர்ல பதிமூணு பேர் இந்த டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணியிருக்காங்க.
இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ இப்போ இந்த டாக்டர் கிட்ட சொல்றாரு. சொன்னதுமே அந்த டாக்டர் என்னோட பேஷண்ட்ஸோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் எவ்வளோ பெரிய கேஸ் தெரியுமா, அந்த வீட்டு கம்பெனியோட பாஸ் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த டாக்டரும் என்னது ஐசக் செத்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ என்ன டாக்டர் வீட்டெக் கம்பெனினா என்னன்னே தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ அவரோட பாஸ் பேரை சொன்னோன்னு அவரோட நேம் எல்லாம் கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்பதான் நம்ம டாக்டர் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. இந்த டாக்டரோட ஒய்ஃப் ரிச்சர்ட்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களும் டாக்டர் தான். இந்த வீட்டு கம்பெனில ரிசப்ஷனிஸ்டா மீரான்னு ஒரு பொண்ணு இருந்திருக்கா இல்லையா, அவ கன்சீவா இருந்திருக்கா. அவ கன்சல்டேஷனுக்காக இந்த ரிச்சர்டுங்கிற டாக்டர் கிட்ட தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்ததும் ஹாஸ்பிட்டல்ல வந்திருக்காங்க. ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது அந்த குழந்தை இறந்து போய் ஒரு நாள் ஆயிடுச்சுன்னு. இதனால அந்த மீரா ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போயிருக்காங்க. இந்த விஷயத்த இந்த ரிச்சர்டுங்கிறவரும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இந்த மாதிரி மீரான்னு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்களோட குழந்தை இறந்து போச்சுன்னு ரொம்ப டிப்ரெஸ்ட்ல இருக்காங்க, நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரவா, நீங்க மீராவை கன்சல்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி மீராவை இவங்களோட ஒய்ஃப் தான் டாக்டருக்கு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. நம்ம டாக்டரும் அந்த மீராவை செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயமே தெரிய வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மீராவோட பிளட் சாம்பிள்ஸ்ல ஒரு ஃபாரின் கண்டென்ட் கலந்துருக்கு. அதே சமயம் மீராவை செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இன்னும் ரெண்டு பேர் அவரை கன்சல்ட் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்களும் வீட்டை கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது தெரிய வந்தது. அப்போதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அவங்களோட பிளட் சாம்பிள்ஸையுமே நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்போதான் அதே கண்டென்ட் இவங்க பிளட்லையும் இருக்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. இவங்க மூணு பேருக்கும் காமனா இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் தான். ஸோ அந்த ஆஃபீஸில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கண்டென்ட் ட்ரக் யூஸ் பண்ணாதான் நம்மளோட பிளட்ல வரும். ஆனால் மீராக்கு ட்ரக் யூஸ் பண்ணுற பழக்கமே கிடையாது. ஸோ இவங்களுக்கு தெரியாமையே இந்த கண்டென்ட் அவங்க பாடிக்குள்ளே அவங்க செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, உங்கள் ஆஃபீஸில் வேற யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கான்னு இந்த டாக்டர் அவங்க கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்களும் ஆமாம் சார் இருக்கு, ஒருத்தர் ரொம்ப கண்ணு வலிக்குங்கிறான், ஒருத்தன் சும்மா முடி கொட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்றான். சரி ஒன்று பண்ணுங்க, உங்க ஆஃபீஸில் இருக்க எல்லாரையுமே என்கிட்ட கூட்டிட்டு வாங்க, அவங்கள நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் அதே மாதிரி பதிமூணு பேரையும் டெஸ்ட் பண்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பதிமூணு பேர் அவங்களோட ஃபேஸை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா ஒரு பொண்ணுக்கு மறதி ஏற்பட்டிருக்கு. அவளால சின்ன விஷயங்கள் கூட ஞாபகத்துல வச்சுக்க முடியல. அதனால அந்த ஆஃபீஸ்ல டெய்லி ரொட்டீனா கொடுக்குற டீ, பிஸ்கெட், தண்ணி அப்படின்னு அதோட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வர சொன்னேன். அதுல அங்க ஒர்க் பண்றவனும் அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். நான் அதை டெஸ்ட் பண்ணிட்டு உடனே அவனுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி உங்க ஆஃபீஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு உங்க பாஸ் கிட்ட சொன்னீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கு அவனும் இல்ல சார் நான் சொல்லல, நாளைக்கே சொல்லிடுறேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு இந்த டாக்டரும் இல்ல இல்ல வேண்டாம், அந்த தப்பு மட்டும் நீங்க பண்ணிடாதீங்க, நீங்க நேர்ல வாங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருக்காரு. இப்போ நம்ம டாக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த கம்பெனியோட பாஸ் ஐசக் வி ஃபார்மட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு மெடிக்கல் கம்பெனியோட கோ ஃபவுண்டர்னு இந்த டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு.
அவங்களே சொந்தமா லெபார்டரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களோட மெடிசின்ஸை அவங்களே சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த லேபோட லைசன்ஸ் யார் பேர்ல இருக்குன்னா அவரோட தம்பி பேர்ல தான் இருக்கு. இப்போ நம்ம ஹீரோவும் சரி ஓகே டாக்டர், இந்த லேபுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம டாக்டர் சொல்றாரு, சந்தேகம் இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஐசக் மேல ஒரு சந்தேகமே உருவாச்சு. அதனால நான் அந்த பசங்க கிட்ட அவனோட லேப்டாப்பை அவனுக்கு தெரியாம எப்படியாவது எடுத்துட்டு வந்துங்கன்னு சொல்லி அனுப்புனேன். அவங்களும் அவங்க பாஸோட லேப்டாப்பை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுல ஒரு ஹிடன் ஃபோல்டர் இருந்துச்சு. அதுல கொஞ்சம் மெடிக்கல் ஃபைல்ஸும் இருந்துச்சு. அதை படிச்சு போகும்போது எனக்கு பயங்கர ஷாக் ஆயிருச்சு. என்னன்னா இவங்க எல்லாருமே அஃபெக்ட் ஆயிருக்கிறது ரெட் வைரஸால. நம்ம ஹீரோவும் வைரஸா வைரஸை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு டாக்டரும் இல்ல வைரஸை இன்ஜெக்ட் பண்ணல, வைரஸுக்கான மெடிசனை தான் இவங்க மேல இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவங்க டெய்லி சாப்பிட்ற டீ, தண்ணி, காஃபி இது மூலமா தான் அவங்க பாடிக்குள்ள போயிருக்கு. இதெல்லாம் எதுக்காக அந்த ஐசக் பண்ணியிருக்காருன்னா வி ஃபார்மட்டிக்ஸ் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்திருக்கு. ஆனா இன்னொரு கம்பெனி இவரோட கம்பெனியை ஓவர்டேக் பண்ணி இவரோட கம்பெனியை செகண்ட் பிளேஸ்க்கு தள்ளியிருக்காங்க. ஸோ மறுபடியும் எப்படியாவது முதல் இடத்துக்கு வரணும்னு சொல்லி இவரோட மூளை பயங்கரமா வேலை செஞ்சிருக்கு. அதனால ரெட் வைரஸ்ன்னு இவங்களே ஒரு வைரஸை உருவாக்குறாங்க. அதுக்காக மருந்தையும் இவங்களே கண்டுபிடிக்கிறாங்க. மருந்தை கண்டுபிடிச்சா மட்டும் போதாதுல்ல, அதை யார் மேலேயாச்சும் வச்சு டெஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காகவே விடெக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை புதுசா இவன் ஓபன் பண்ணியிருக்கான். அங்க வெறும் பதினஞ்சே பேரை மட்டும் தான் இவன் வேலைக்கு வச்சிருக்கான். அங்க அவங்க குடிக்கிற இந்த தண்ணி, டீ, காஃபி, பிஸ்கெட் இது மூலமா இந்த மெடிசனை இன்ஜெக்ட் பண்ணியிருக்கான். இப்படி இன்ஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களோட பாடியில ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்குதான்னு சொல்லி இவன் மானிட்டர் பண்ணணும் பாத்தீங்களா? ஸோ அதுக்காகவே ஆஃபீஸ்க்கு உள்ள போகும்போது ஃபிங்கர் பிரிண்ட்டை பஞ்சிங் மிஷின்ல வச்சுட்டு போவோம் பாத்தீங்களா? ஆனா அந்த ஆஃபீஸ்ல இருக்கிறது ஒரு பஞ்சிங் மிஷினே கிடையாது, அது டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ற ஒரு மிஷின். அது மூலமா இவன் இவங்களோட பாடியை ஃபுல்லா டெய்லி ட்ராக் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இதனாலதான் இவங்களுக்கு இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த ஐசக் ரொம்பவே புத்திசாலி. அவனுக்கு தேவையான சாம்பிள்ஸ் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த ஆபீஸ்ல இருக்க மொத்த சிசிடிவி கேமராஸ், அந்த பஞ்சிங் மிஷின் எல்லாத்தையுமே மாத்திட்டான். ஸோ இப்போ நம்ம கையில எந்த எவிடன்ஸுமே கிடையாது. இதோ பாரு சந்தீப், நான் உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அந்த பதிமூணு பேருமே அந்த ஐசக்கால பாதிக்கப்பட்டவங்க. இப்ப நீ சொல்றத பார்த்தா அந்த ஐசக் ஆபீஸ்லயே செத்து போயிருக்காரு. இவங்கள ஒருத்தர் தான் பழி வாங்குறதுக்காக அந்த ஐசக்கை கொலை பண்ணிருக்கணும். ஆனா அது கொலை பண்ணது யாருன்னு நீ கண்டுபிடிச்சாலும் தயவு செஞ்சு அவங்களுக்கு நீ தண்டனை வாங்கி கொடுத்துறாத. அவங்க ஆல்ரெடி ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேஜ்க்குள்ள போயிட்டாங்க. என்னதான் நீ போலீஸா இருந்தாலும் உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, அதுக்கு தகுந்து நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறமா இந்த டாக்டர் அவங்களுக்கு மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள சரி பண்ணலாம்னு சொல்லி தான் பாத்திருக்காரு. ஆனா அதுக்கு அந்த பசங்களும் இல்ல வேண்டாம், எங்களுக்கு சரியாகவே வேண்டாம், நாங்க இப்படியே இது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு போறோம். ஆனா அந்த ஐசக்கை மட்டும் நாங்க சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த டாக்டரும் ஏன் இப்படி பேசுறீங்க, உங்களை சரி பண்ணிடலாம், அதுக்கப்புறமா நீங்க அந்த ஐசக்கை என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சொல்றாரு.
அதுக்கு அந்த பசங்களும் இல்ல டாக்டர் எங்களுக்கு சரியாக வேண்டாம், எங்களுக்கு மொத வேலையே அந்த ஐசக்கை ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த டாக்டர் கிட்ட அந்த பசங்க உங்ககிட்ட அந்த கொலையை பண்றதுக்கான பிளான் ஏதாச்சும் உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்களான்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு டாக்டரும் இல்ல ஷேர் பண்ணல, ஆனா அவங்க எல்லாருமே ஐசக்கை கொலை பண்ணணும்னு சொல்லி பயங்கர வெறியில தான் இருந்தாங்க. அந்த பதிமூணு பேர்ல யாரு கொலை பண்ணாங்கன்னு தான் எனக்கு தெரியல, அதை நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் ஆபீஸ்க்கு போறாரு. அங்க போயிட்டு அந்த பதிமூணு பேரையும் அங்க உட்கார வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து இவர் பரிதாபப்படுறாரு. நீங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாரு. இப்ப நம்ம ஹீரோக்கு இந்த கொலையை யாரு பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி அவரோட போலீஸ் மூலம் கண்டுபிடிக்கணும்னு யோசிக்குது. ஸோ இப்ப மறுபடியும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே செக் பண்ணி பாக்குறாரு. அதை செக் பண்ணி முடிச்சுட்டு இங்க இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாருமே அந்த கேமரால இருந்து மறைகிற நேரமும் அந்த ஐசக் செத்து போன நேரமும் ஒரே மாதிரி இருக்கு. இப்போதான் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு காமிக்கிறாங்க. இந்த ஆபீஸ்ல இருக்க மொத்த பேரும் ஒன்னா சேர்ந்துதான் இந்த விஷயத்தையே பண்ணிருக்காங்க. முதல்ல இவங்க எல்லாரும் அந்த ஐசக்கு கொலை பண்ணணும்னு பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா எங்க கொலை பண்றதுன்னு சொல்லி இவங்களுக்கு தெரியல. அப்போதான் அந்த ஐசக்குங்கிறவரு ஆபீஸ்ல மட்டும்தான் தனியா இருப்பாரு. சோ அங்க வச்சே கொலை பண்ணலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. சரி ஓகே ஆபீஸ்ல வச்சு கொலை பண்ணலாம், ஆனா சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இருக்கே அதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரு வழியை நாம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களோட பாஸை இவங்க வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை மணிக்கு ஆபீஸ்க்கு வராரு, எப்பெல்லாம் காஃபி குடிக்கிறாரு, என்னென்ன டேப்லெட்ஸ் இவர் யூஸ் பண்றாரு, இப்படி அவரை பத்தி மொத்தமாவே இவங்க ரிசர்ச் பண்றாங்க. அப்பதான் இவருக்கு பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறதே இவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ இப்போ ஒரு ரூம்ல மொத்த டீமுமே கேதர் ஆயிட்டு அவரை எப்படி கொலை பண்ணலாம்னு சொல்லி ஒரு பக்காவான பிளானை போடுறாங்க. என்னன்னா அந்த பாஸை எப்படியாவது ரெஸ்ட் ரூம்குள்ள போக வைக்கணும். நம்ம ஆஃபீஸ்ல ஃபயர் வந்தா நாம கார்பன் டை ஆக்சைடை யூஸ் பண்ணுவோம், அது அவரோட ரெஸ்ட் ரூம்குள்ளேயும் இருக்கு. நம்ம பாஸ் ரெஸ்ட் ரூம்குள்ள போனதுக்கு அப்புறமா கார்பன் டை ஆக்சைடை வெளியில இருந்து யாராச்சும் ஒருத்தர் ஓபன் பண்ணி விடணும். அவர் உடனே கதவை திறக்க பாப்பாரு. அப்ப வெளியில இருந்து யாராச்சும் கதவை லாக் பண்ணிடணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பாஸுக்கு ரொம்ப வேட்டப்பட்டவன் அந்த ராஜு. அதனால ராஜு முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது. ஸோ மீரா ராஜுவுக்கு ஏதாவது ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவனை மீட்டிங் ஹால்குள்ள அனுப்பிடு. இப்போதைக்கு இதுதான் நம்மளோட பிளான். இதுல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஆச்சுன்னா அந்த இடத்துலயே நம்ம பிளானை ஸ்டாப் பண்ணிடணும். மீறி ஏதாச்சும் நாம பண்ணோம்னா நாம மாட்டிப்போம். ஸோ இப்போ நமக்கு இவங்க பண்ண இந்த பிளானை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. இந்த கம்பெனியோட வாட்ச்மேன் அந்த கம்பெனிக்கு புது ஓசை வாங்கியிருக்காரு. ஸ்டார்டிங்ல அந்த மீராங்கிற ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பில்லை கொண்டு வந்து கொடுத்திருப்பாரு. அது இதுக்காக தான் புது ஓசை வாங்கி மாட்டிட்டு பழைய ஓசை இருக்கு இல்லையா, அதை அந்த சிஓ டூ கேஸ் இருக்கு இல்லையா, அதோட பாக்ஸ் மேல வச்சிடுறாரு. இன்னொருத்தன் அந்த கேஸுக்கு பக்கத்துலயே காரை ஸ்டாப் பண்ணிடுறான். கடைசியில லேட்டா ஒருத்தன் சைக்கிள்ல வந்திருப்பான் இல்லையா, அவன் வந்து அந்த புகையெல்லாம் வெளியே வர்றதுக்காக ஒரு பைப் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பைப்பு ரெஸ்ட் ரூம்குள்ள போறதுதான். அதனால அதுல பலூனை கட்டி இந்த பழைய ஓசை அது கூட ஜாயின் பண்ணி வச்சிடறான். இந்த பக்கம் நம்ம ரிசப்ஷனிஸ்ட் மீரா அந்த ராஜீவை எப்படியாவது உள்ள அனுப்பணும்னு சொல்லி அரவிந்த்னு ஒருத்தனை இவங்க தான் கால் பண்ணி இன்டர்வியூக்காக வர சொல்லியிருப்பாங்க.
அவன் வந்ததுக்கு அப்புறமா அவன் கூட ராஜீவை அந்த மீட்டிங் ஹால்ல மீட்டிங்க்கு அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஸ்டார்டிங்ல மூணு பேரு டீ குடிக்கிறதுக்காக போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுமே ஒரு பிளான்காக தான் போயிருப்பாங்க. இவங்க டீ குடிக்க வெளியே போன அந்த கேப்ல இந்த பாஸை எப்படியாவது இவங்களுக்கு ரெஸ்ட் ரூம்க்கு வர வைக்கணும். எப்படி வர வைக்கிறது? அவரை வர வைக்கிறதுக்கும் ஒரு பிளானை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இவரு பதினொன்னு மணி போல காஃபி குடிக்கிறதுக்கு போவாரு. அந்த நேரத்துல அந்த காஃபி மெஷின்ல வேலைக்கார அம்மா ஒருத்தங்க நிப்பாங்க இல்லையா, அவங்க தானே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. சோ அவங்க அந்த காஃபி வர்ற இடத்துல ஒரு பேப்பரை வச்சு அடைச்சிடுறாங்க. இப்ப இவரு போய் காஃபி எடுக்கிறதுக்காக அந்த மிஷினை ஆன் பண்ணும்போது ப்ரெஷர் தாங்க முடியாம காஃபி இவரோட சட்டை மேல அடிச்சிருக்கும். ஸோ இப்போ இவர் அந்த காஃபி கரையை கழுவுறதுக்கு எப்படியும் அவரு ரெஸ்ட் ரூம்குள்ள போய் தான் ஆகணும். ஆனா அந்த ரெஸ்ட் ரூமோட கதவு உள்ளேந்து லாக் ஆன மாதிரி தான் தெரியணும். ஸோ அதுக்காக இவங்க எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, காலையில முதல்ல ஒரு பொண்ணு ஆபீஸ்க்கு வந்திருக்கு. அந்த பொண்ணு டிஷ்யூ பேப்பரை மடக்கி, அதாவது அந்த போலீஸ்க்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்குமே, டிஷ்யூ பேப்பரை டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல மடக்கி வச்சிருந்திருப்பாங்களே, அந்த டிஷ்யூ பேப்பரை இந்த பொண்ணு தான் வச்சிருக்காங்க. இந்த டிஷ்யூ பேப்பரை கொண்டு போய் கதவை சாத்த முடியாத அளவுக்கு அந்த கதவோட இடையில வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுவுமே தடயங்கள் எதுவும் தெரியாத மாதிரி அவங்க அவங்களோட துணியை வச்சுதான் அதை வச்சிருப்பாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் பதிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக. இப்ப இந்த பாஸ் போய் கதவை திறக்கும் போது அந்த டிஷ்யூ பேப்பர் கீழே விழுந்துரும். ஆல்ரெடி அந்த பொண்ணு லாக்கை ஆன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப இவர் கதவை சாத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த டோர் உள்ளேருந்து சாத்துன மாதிரி ஆயிரும். சரி ஓகே, அதான் உள்ளேருந்து பூட்டின மாதிரி ஆச்சுன்னா உள்ளேருந்து திறந்துட்டு ஈஸியா வெளியே வந்துடலாமே, இதுல என்ன இவங்களுக்கு புத்திசாலித்தனமான பிளான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவர் உள்ள போன நேரம் பார்த்து வெளியில இருந்து யாராச்சும் அந்த கதவை லாக் பண்ணிடணும். ஆனா சாவி வாட்ச்மேன் கிட்ட தான் இருக்கணும். சாவி இல்லாம எப்படி அவங்க லாக் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு டூப்ளிகேட்டை ரெடி பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தா பொண்ணுங்க தலையில வைக்கிற ஹேர் பின்னை தான் ரெடி பண்ணிருக்காங்க. நம்மள யாராவது ஒருத்தர் போய் இதை வெளி சைட்ல இருந்து லாக் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மூணு பேரு டீ குடிக்கிறேன்னு வெளியே வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எதுக்காக வெளியே வந்திருப்பாங்கன்னா, அவரு பாத்ரூம் போய் லாக் ஆனதுக்கு அப்புறமா இந்த சிஓ டூவை கீழே இருந்து திறந்து விடணும், அதுக்காக தான் போயிருப்பாங்க. ஸோ இவங்க பிளான் பண்ணியே அங்க இருக்க குப்பைகள் எல்லாத்தையுமே சேர்த்து அந்த நேரம் பார்த்து அந்த பக்கத்துல போட்டு எரிச்சிருப்பாங்க. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, ஓசு அந்த டாய்லெட்டோட பைப் வழியா கனெக்ட் ஆயிருக்குது, வெளியே தெரியக்கூடாது. பிளாஸ்டிக் எரிச்சா பயங்கரமா புகை வரும் இல்லையா, ஸோ அதனாலதான் அந்த குப்பை பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே அந்த பக்கமா கொண்டு போய் எரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த வேலைக்கார அம்மா வேக்யூம் கிளீனர்ல கிளீன் பண்ணிருப்பாங்க இல்லையா, இதுவுமே இவங்களோட பிளான் தான். ஏன்னா அவர் உள்ள போய் கத்தும் போது அந்த சத்தம் வெளியில யாருக்குமே கேட்கக்கூடாது. முக்கியமா அங்க இருந்த அந்த ராஜீவ்ங்கிறவனுக்கு இந்த பிளான் தெரியாது இல்லையா, அவனுக்கு கேட்கக்கூடாது. அதனாலதான் இவங்க வேக்யூம் கிளீனர்ல பயங்கர சத்தத்துல கிளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள போன பாஸ்க்கு கார்பன் டை ஆக்சைடு உள்ள வர ஆரம்பிக்குது. ஆல்ரெடி இவருக்கு பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இவர் மூச்சு திணறி அந்த இடத்துலயே செத்து போயிருக்காரு. ஆனா அவரு கதவை திறக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா இவங்க தான் வெளி பக்கமா லாக் பண்ணியிருக்காங்களே, சோ அவரால் திறக்க முடியாம அந்த இடத்துலயே செத்து போயிருக்காரு.
குறிப்பிட்ட டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் போய் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காரு. ஆனா அப்படி க்ளோஸ் பண்ணும்போது தான் அவரோட விரல்ல அடிபட்டிருக்கும். அவரு கூட டேபிள்ல கீறிருச்சுன்னு சொல்லி சமாளிச்சிருப்பாரு நம்ம ஹீரோ கிட்ட. ஆனா அவருக்கு உண்மையிலேயே அதை ஆஃப் பண்ண போனப்போ தான் அடிபட்டிருக்கும். அங்க கேஸ் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமா இவங்க வெளியில இருந்து ஒரு ஹேர்பின் மூலமா டோரை லாக் பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த ஹேர்பினை இப்ப இவங்க வெளியே எடுக்கணும். இதை வெளியே எடுக்கிறதுக்கு யாரு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு ஞாபக மறதி வியாதி இருந்திருக்கும் இல்லையா, அவ தான் போயிருக்கா. அவ அங்க போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல கரெக்டா நிக்கிறா. ஆனா அவளுக்கு இவங்க என்ன சொல்லி விட்டாங்கிறத மறந்து போயிருது. ஐயோ இவ மறந்து போயிட்டா போலேன்னு சொல்லிட்டு இங்க இருக்க ஒர்க்கர்ஸ் எல்லாருமே பதட்டத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு பொண்ணு அவளோட தலையில இந்த ஹேர் பின்னை மண்டையில இருந்து எடுத்து காட்டுறா. இவளுக்கு சிக்னல் கொடுக்குறா. அதை பார்த்ததும் இவளுக்கு ஞாபகம் வந்துருது. ஸோ அதனால அவளும் அந்த ஹேர் பின்னை வெளியே எடுத்துடுறா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்க இவ்வளோ நேரம் பண்ண எல்லா விஷயமுமே சிசிடிவில ரெக்கார்ட் ஆகாத மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களா இவங்க சிசிடிவிஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல நின்னா கேமரால நம்ம தெரிய மாட்டோம்னு சொல்லி இவங்க செக் பண்ணி அந்தந்த இடத்துலயா நடந்து போய் தான் இவங்க எல்லா விஷயத்தையுமே பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ஆள் அந்த இடத்துல ஹைட் ஆகும் போது அந்த ஆள் அந்த இடத்துல இருக்க மாதிரியே சுத்தி இருக்கவங்க எல்லாம் அவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுவாங்க. ஸோ போலீஸ் செக் பண்ணி பார்த்தாலுமே அந்த இடத்துல தான் அவன் இருக்கான், இவன் எங்கேயுமே போகல, ஆனா சிசிடிவில கவர் ஆகல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்காவான பிளானை போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் அந்த ஜிப்சன் கிட்ட இருந்து ராஜீவ்க்கு கால் வந்திருக்கு. ராஜீவ் வந்து டோரை ஓபன் பண்ணி பார்த்திருக்கான். அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா விஷயமுமே நடந்திருக்கு. போலீஸ் வந்து விசாரிச்சா பயப்படாம பதட்டப்படாம பதில் சொல்லணும்னு சொல்லி கூட இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நார்மலான ஐடி எம்ப்ளாயி எப்படி பதில் சொல்லுவாங்களோ அதே மாதிரி நாம பதில் சொல்லணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ரிஹர்சல் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ப்ராப்ளம் எல்லாம் எங்க ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணோட பேக்ல இருந்து தூக்க மாத்திரையை எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அதை வச்சுதான் நம்ம ஹீரோ இந்த டாக்டரையே கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்படி இவங்க பண்ண மொத்த விஷயத்தையுமே நம்ம ஹீரோ இப்ப புரிஞ்சுக்கிறாரு. ஸோ இப்ப நம்ம ஹீரோவும் அவரோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட போயிட்டு நேச்சரா தான் அவர் இறந்து போனாருன்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. நம்ம ஹீரோவும் அவரோட மனசாட்சிக்கு ஏத்த மாதிரி தான் நடந்திருக்காரு. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வி ஃபார்மேட்டிக்ஸ் தானே. அதனால அவங்க லேப் எங்க இருக்குன்னு இந்த டாக்டர் கிட்ட நம்ம ஹீரோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லேபுக்கு இப்ப போறாரு. அதே சமயம் அங்க ஒரு ட்ரக் we ஃபார்மேட்டிக்ஸ்ன்னு போட்டு தான் வருது. இது எப்படியும் அதுக்குள்ளதான் போகும்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த ட்ரக்குக்குள்ள ஏறி உள்ள போயிடுறாரு. இந்த பக்கம் நமக்கு ஆபீஸ காட்டுறாங்க. அங்க அந்த பாஸ் இறந்து போயிட்டார் இல்லையா, இப்ப அவரோட சீட்டுக்கு அவரோட பார்ட்னரான ஜிப்சன் வந்து உட்காந்துக்கிறாரு. அங்க ஒர்க் பண்ற எல்லாரும் மாத்தி மாத்தி அவங்களோட ஃபேஸ பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜிப்சனையும் கொலை பண்ண பிளான் பண்ணணும் அப்படின்னு அவங்க பாக்குற மாதிரி ஒரு பார்ட் டூ எடுப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி காட்டி இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.